அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் இங்கே உலாவிட்டு இருக்காங்க. புத்துக்கோழிக்கானா எல்லாம் இங்கே இருக்குங்க. சரி, நம்ம அப்படியே போய் எல்லாம் இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே கையோட போய் குஞ்சுங்களுக்கு எஃப் ஒன் விட்டு வந்துடலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி ரெடியாக கொண்டு வந்துட்டேன். முதல்ல இப்போ அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இங்கே ஆளக்கானா எல்லாம் உள்ளார இருக்குங்க. இப்போ இவள்கிட்ட இருந்து இந்த குஞ்சுங்களை பா எப்படி வந்து வெளியே கொண்டுறதுன்னு தெரியல. அங்கே வார் வார் அங்கே பார் அங்கே பார். போ, நவர் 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 சரி நவர் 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 நவர். நம்மளை பார்த்தாலே அவளுக்கு என்னதான் உன் குஞ்சுங்களெல்லாம் ஒன்றும் பண்ணலடி. ஆ வா வா சரி வா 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 வா. எல்லாம் கால்கடியில் வந்து நின்றுக்கிட்டு இப்போ நான் எப்படி நகர்றது? ஆ போர் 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 தீனி போடுறேன். போர் போர் முதல்ல தீனி போடுறேன் தீனி போடுறேன். டே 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 டேய், உங்கள் அம்மா தான் வந்து கொத்துதுங்கன்னா நீங்களுமாடா? ஆ மற்ற கோழியாக இருந்தால் கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பிடிச்சிடலாம். இதை நான் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்ட்டே தெரில. ம் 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 சாப்பிட்டுட்டே இருக்கப்ப அப்படியே ஒவ்வொருத்தங்களையாக பிடிச்சி எஃப் ஒன் போடணும். இது விடுவாளா இவ நம்மளைய? பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். அதுவும் போட்டு விட்டேன் ஒரு பிள்ளைய போட்டுட்டு இப்போ மீதி இருக்கிறத என்ன பண்ணலான்னா, இந்த தண்ணி ஊற்றுறப்ப தண்ணி வைக்க தண்ணி வைக்கிறப்ப அதில் கலந்து வச்சு விட்றலாம். வச்சு விட்டோம்னா அது குடிச்சுக்கும். யாரும் இன்றைக்கி முட்டையும் போட காணோம், என்னன்ட்டு தெரியல ஒன்றும். மறுபடியும் நெல் தான் வாங்கணும்னு நினைக்கிறேன். நெல் வாங்கி நெல் போட்டால் தான் செட் ஆகும். எஃப் ஒன் போடுறதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது ஏழு நாற்று குஞ்சுனால அவ்வளோ சீக்கிரம் எங்கேயும் ஓடாது. நீ லசோட்டா ஐபிடிலாம் போடுறப்ப வச்சு செஞ்சிடும் நம்மளே. ஒவ்வொருத்தரையும் பிடிக்கிறது கஷ்டம். இதெல்லாம் பட்டு பட்டுன்னு பிடிச்சி பட்டு பட்டுன்னு போட்டோம். ஆனால் நீ ஐபிடி போடுறப்ப பதினாலு நாள் ஆச்சுன்னா கைக்கு சிக்க மாட்டாங்க யாரும். சரி, கையோட முதல்ல தண்ணி கொண்டு வந்து வச்சிடலாம்.